லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு இறைவார்த்தை நாற்பத்தி ஒன்பது. மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன். இந்த தீ எதை குறிக்கிறது? ஆண்டவருடைய அபிஷேகத்தை குறிக்கிறது. கடவுளுக்காக வாஞ்சையோடு வாழ்கின்ற வாழ்வை குறிக்கிறது. பரலோக ராஜ்யத்தை இந்த உலகத்திலே ஸ்தாபிக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், கத்தோலிக்க திருச்சபையிலே பார்க்கிறோம், அருட்தந்தையர்கள், கன்னியாஸ்திரிகள், அருட்சகோதரர்கள் திருமணம் செய்யாமலேயே தங்கள் வாழ்வை கடவுளுக்கு அர்ப்பணித்து வாழ்கின்றார்கள். இதுவும் ஒரு விதத்திலே தீமூட்டப்படுதல். பரலோக அக்கினியால், ஆண்டவருடைய அபிஷேகத்தால், பரிசுத்த ஆவியால் தீமூட்டப்பட்டு வாழ்கிற ஒரு வாழ்வு, வாஞ்சையோடு கடவுளுக்காக வாஞ்சையோடு வாழ்கிற ஒரு வாழ்வு. இதை பற்றி பிற மத சகோதரர்கள் கேள்விப்படும் பொழுது அவர்கள் சிரிப்பார்கள், நகைப்பார்கள். ஆனால் எப்படிப்பட்ட ஒரு தியாகம் செய்கிறார்கள் பாருங்கள் இறைவனுக்காக. யார், எந்த ஊர், எந்த இனம் என்று வேறுபாடு இல்லாமல் வியாதியஸ்தர்கள், தொழு நோயாளர்கள் என்று எல்லோருக்கும் சேவை செய்தார் அன்னை தெரசால். அப்படி இயேசு கிறிஸ்துவின் அன்பை எல்லோருக்கும் அவர் கொடுத்தார் தன் வாழ்வு மூலமாக, செயல்கள் மூலமாக. அதுதான் தீ மூட்டப்படுதல். தன்னை கல்லால் எறிந்தவர்களை மனதார மன்னித்தார் ஸ்தேவான், அவர்களுக்காக ஜெபித்தார். அதுதான் தீ மூட்டப்படுதல். இன்னும் ஏராளமான புனிதர்களுடைய வாழ்வை பார்க்கிறோம். தங்கள் எதிரிகளை மன்னித்தார்கள், அவர்களுக்காக ஜெபித்தார்கள், இயேசுவுக்காக வாழ்ந்து மரித்தார்கள். நாமும் அவ்வாறு பரலோக அக்கினியால் தீமூட்டப்பட வேண்டும், பரிசுத்த ஆவியால் வழிநடத்தப்பட வேண்டும், இயேசுவுக்காக சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும்.